சித்திரை மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய மூன்றாவது திதியை அட்சய திருதியை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த வகையில் புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த அட்சய திருதியை ஏப்ரல் முப்பதாம் தேதி நம்ம கொண்டாட இருக்கோம். அட்சய திருதியை அன்னைக்கு எந்தெந்த விஷயங்களை செய்தால் அதிர்ஷ்டம் செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதுல அந்த விஷயத்தை செய்வதில் நம்ம எல்லாருமே ஆர்வம் காட்டுறோமே தவிர சில விஷயங்கள் கண்டிப்பாக அட்சய திருதியை அன்னைக்கு செய்யவே கூடாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. அப்படி அட்சய திருதியை அன்னைக்கு செய்யவே கூடாத ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த காரியங்களை செய்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யாமல் தவிர்ப்பது மிக மிக நல்லது. மிக மிக முக்கியமான புனிதமான பாரம்பரிய வழிபாட்டு நாளாக சொல்லப்படுவது தான் இந்த அட்சய திருதியை நாள். அட்சய திருதியை அப்படிங்கிறது செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் மகாலட்சுமியையும் வீட்டிற்கு வரவேற்கும் நாள் அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு. அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்காக முக்கிய நாளாக இந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நாளில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னும், இந்த நாளில் விரதம் இருந்து தான தர்மங்கள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்வது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக சில விஷயங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னும், செய்யவே கூடாத முக்கியமான ஏழு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் வீட்டில் எந்த ஒரு அறையையும் இருட்டாக இருக்கும்படி வெளிச்சம் இல்லாமல் வைத்திருக்கவே கூடாது அப்படிங்கிறது முதலாவது விஷயம். எல்லா அறைகளும் வெளிச்சம் நிறைந்ததாக இருக்கும்படி நம்ம பார்த்துப்பது மிக மிக அவசியம். அதே போல் மாலை நேரத்தில் வீட்டில் தீப ஒளியை ஏற்றி வைத்து ஒளிர வைப்பது அப்படிங்கிறது மிக சுபிக்ஷமான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதியை நன்னாளில் தங்கம் வெள்ளி தான் வாங்க வேண்டும் அப்படின்னு மனதில் நினைத்து கொண்டு அதை வாங்குவதை மட்டுமே குறிக்கோளாக வைத்துக்கொண்டு அந்த நாளில் நம்ம இருக்கவே கூடாது. வீட்டிற்கு தேவையான மங்கள பொருட்கள் ஏதாவது அந்த நாளில் வாங்கி வருவது மிக மிக விசேஷம் அப்படின்னும், வெளியில் தங்கம் வாங்குவதற்காக போய் சில காரணங்களால் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட வெறும் கையோடு வீட்டிற்கு வரவே கூடாது அப்படின்னும் சில மங்கள பொருட்கள் வாங்க வேண்டிய முக்கியமான டாப் ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அந்த ஐந்து பொருட்களை கண்டிப்பாக வாங்கி வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வருவது அப்படிங்கிறது வீட்டிற்கு ஒரு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும், தங்கத்துக்கு நிகரான அந்த மங்களத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அந்த அற்புதமான பொருளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அட்சய திருதியை அன்னைக்கு கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கடனை திருப்பி கொடுக்கவும் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அட்சய திருதியை அன்னைக்கு மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது, அதிலும் குறிப்பாக அன்னதானம் கொடுப்பது, வஸ்திர தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். ஆனால் மறந்தும் கூட மற்றவர்களுக்கு பணத்தை உதவி செய்வது, பணம் கொடுத்து உதவுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருப்பது மிக மிக ஒரு உன்னதமான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அட்சய திருதியை அன்னைக்கு கோபமாக பேசுவது, எதிர்மறையான சொற்களை பேசுவது, நெகட்டிவ் வார்த்தைகளை பயன்படுத்துவது, தேவையில்லாத வீண் விவாதங்களில் கலந்து கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அட்சய திருதியை நாளில் கண்டிப்பாக அசைவ உணவை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் சமைப்பதையும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதியை நாளில் இஷ்ட தெய்வத்திற்கு அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டுதல் விரதமிருந்து துவங்கலாமே தவிர இந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்யவே கூடாது அப்படிங்கிறது இந்த நாளுக்குரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதியை நாளில் கண்டிப்பாக இந்த விஷயங்களை தவிர்த்து விட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து, வாங்க வேண்டிய விஷயங்களை வாங்கி அந்த அட்சய திருதியை நாளில் மிக சிறப்பான நாளாக மாற்றி சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.